Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா பூஜை விலாக் தான் பார்க்க போகிறோம். அதிகாலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து கிச்சன் அப்புறம் வந்து ரூம் எல்லாமே வந்து நைட்டே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா காலையில் நம்ம அந்த வேலையெல்லாம் பார்த்துருந்தா டைம் ரொம்ப என்ன பண்ணுறது என்ன சொல்கிறது, அதை வந்து அது பார்க்கவே ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்னுங்கிறதுனால நைட்டே பாதி வேலையெல்லாம் முடிச்சு விட்டுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து ஹாலெல்லாம் வந்து கழுவி விட்டுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஹாலை அதிக அழுக்காக இருந்த மாதிரி தெரிஞ்சது. கொஞ்சம் தண்ணியை விட்டு குடத்துல தான் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு லைசால் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு கடைசியில் வந்து மாப்பு போட்டு விட்டால் தரை வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கணுங்கிறதுனால அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ணி விட்டுட்டு ஃபுல்லுமே வீடு முழுதுமே நல்லா தொடச்சி விட்டுட்டேன் நீட்டாக. அதன் பிறகு வந்து கோலம் போட வாசலில் ஆரம்பித்தாச்சு. எப்போதும் போல் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்திங்கன்னா இந்த கோலம் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே வாசல் போனது கிடையாது. ஏதாவது நமக்கு மைண்டில் எப்படி தோணுதோ அந்த மாதிரி வந்து கம்பியை இழுத்து விட்டுறது. நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த கோலம் தான் நமக்கு போடணும் அப்படின்னு நினச்சிட்டு போய் வாசலில் போடுவாங்க. சில பேர் என்ன மாதிரி பார்த்திங்கன்னா என்ன தோணுதோ அங்கிட்டு ஒரு பூ இங்கிட்டு ஒரு பூ அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து விட்டுட்டு அந்த கோலத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த அந்த கடப்பாக்கல் போட்டிருக்காங்களா, அதில் வந்து கோலம் போடுறதுக்கே என்ன சொல்கிறது, நம்ம இந்த சைடு இழுத்தோம்னா அங்கிட்டு பாதி கட் பண்ணுது, அந்த சைடு இழுத்தோம்னா அந்த பூ சைடே வர மாட்டுது. அதனாலேயே வந்து ஏதோ போட்டு விட்டுடலான்னு சொல்லிட்டு வந்து வாசலில் போட்டு விட்டுறது. ஒரு ஆசை நல்லா நீட்டாக வந்து வாசலெல்லாம் தரை போட்டுட்டு அதன் மேலே கோலம் போடணும்னு சொல்லிட்டு ஆசை. பார்ப்போம் எப்போ நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு கோலம் தான் அன்றைக்கி வந்து போட்டு விட்டுட்டேன் காலையிலேயே. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வாசல் வந்து நம்ம வந்து இந்த சாணம் தெளித்து இந்த மாதிரி கோலம்லாம் போடுறது ரொம்ப ரொம்ப மங்களகரமாக இருக்கும். காலையிலே நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரியான பாசிட்டிவான வேலைகளெல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதன் பிறகு வாசலில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வந்து நிலைக்கதவு வாசலில் வந்து வச்சு விட்டுட்டேன். நிலைக்கதவு வாசல் எப்போதுமே முழுதுமே நான் கழுவி விட மாட்டேன். நல்ல நாட்கள் ஏதாவது விசேஷ நாட்கள் மட்டும்தான் தண்ணியெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லுமே கதவெல்லாம் க்ளீன் பண்ணி விடுவேன். மற்ற வெள்ளி செவ்வாய் நாட்களெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா கீழே அந்த அடிப்பாகம் கட்டை இருக்கு இல்லையா, அதில் தான் தண்ணி நல்லா சுத்தமான தண்ணீர் வந்து விட்டு ரெண்டு பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறது. அது ரொம்ப வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது நம்மளோட குலதெய்வங்கள்லாம் வந்து நிலைவாசலில் தான் வந்து இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் சரி, நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் இந்த நிலைவாசலை தாண்டி தான் வந்து உள்ளே வரணுங்கிறதும் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஐதீகம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த நிலைவாசலை நல்லா ஒரு மங்களகரமாக வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. சில பேர் வீட்டிலலாம் இந்த நிலைவாசல் அடிப்பகுதி கட்டை இந்த மாதிரி டிசைன்லாம் கொடுத்துருக்க இடத்துல வந்து இடையில வந்து மண் தூசிலாம் போய் சேர்ந்துடும். அது வந்து ரொம்ப சேர்த்து வச்சிடக்கூடாது. அடிக்கடி நம்ம வந்து வீடெல்லாம் கூட்டுவோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு துணியை வச்சு நம்ம வந்து இந்த மண் தூசி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடமும் கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். இல்லைன்னா மண் ரொம்ப ரொம்ப வந்து அந்த கட்டையோட அந்த பாலிஷே வந்து போயிருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீட்டாக அந்த நிலைவாசலெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதன் பிறகு துளசி மாடத்துக்கு வந்துட்டு கோமாதாவுக்கும் துளசி மாடத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். துளசி செடி வந்து லைட்டாக வாடி இருந்த மாதிரி இருந்தது. அது வந்து எடுத்து வச்சுட்டு வேறு துளசி தான் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டு கிச்சன் பக்கம் வந்து ஜன்னல் மட்டும் தான் வச்சுருக்காங்க. நம்ம வந்து வெளி கதவு வாசல்லாம் இல்லை. ஏன்னா வந்து அட்டாச்சாக அந்த ரெண்டு வீடும் அட்டாச்சாக இருக்கிறனால அப்படி காம்பவுண்ட் மாதிரி எடுத்துட்டாங்களா, அதனால் ஜன்னல் தான். அதையும் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு மணி பிளான்ட் செடிக்கெலாம் வந்து எப்போதும் போல் வந்து ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணியை ஊற்றி விட்டுட்டேன். கிச்சனில் வந்து நைட்டே க்ளீன் பண்ணி விட்டுறதுனால உப்பு சாறு எல்லாமே எடுத்து டைனிங் டேபிளில் கொண்டு போய் வச்சுருவேன். அதன் பிறகு காலை நேரத்தில் நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து உப்புச்சாறு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறது. ஏன்னா வந்து எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டோம்னா அதை க்ளீன் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நைட்டே எல்லாமே எடுத்து டைனிங் டேபிள் வச்சுட்டு தான் க்ளீன் பண்ணுவேன் கிச்சனை. அழகாக அடுப்புக்கும் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு பூஜை அறைக்கு வந்து தீபம் வச்சு சாம்பிராணியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். பொதுவாக பெண்கள் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் கொஞ்சம் நம்மளை வந்து நாமளே பிஸியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அதிகப்படியான கவலைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கலானுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா நமக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பிடிச்ச ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து அதில் வந்து நம்மளோட மைண்டை வந்து கொண்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து மற்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக தெரியாது. பொதுவாக வந்து இந்த ஆஃபீஸ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்மளை விட வீட்டில் இருக்கிற பெண்கள் நம்மளை விட அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறையவே என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அவங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க்கையும் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்துட்டால் நம்ம குழந்தைங்கள பார்த்தணும், வீட்டில் உள்ளவங்களையும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சமையல் பண்ணி கொடுக்கணும், வீட்டையும் மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு வந்து லைஃப்பில் பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த ஃபேமிலிக்குள்ளே சண்டை வராது. ஏன்னா வந்து அவங்க வெளியில் போயிட்டு வர்றதே பார்த்திங்கன்னா எல்லாம் டயர்டில் வருவாங்க. அது வந்தாங்கன்னா சாப்பிட்டாங்க, அப்படியே அந்த நாள் கம்ப்ளீட் ஆயிரும். ஆனால் நம்ம வந்து வீட்டில் இருக்க பெண்கள் வந்து நம்ம வேலை பார்ப்போம், முடிஞ்சால் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னுங்கிறம்போது நமக்கு வந்து லைஃபுக்கு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக நம்ம மைண்டுக்கு வந்து பிடிச்ச வேலைகள் என்னவோ அதை நம்ம பார்க்க கற்றுக்கிட்டோம்னா நம்மளுடைய மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பொதுவாக வந்து நம்ம பிஸியாக நம்மளை வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் வந்து நம்மக்கிட்ட வராது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது உண்மைன்னு தான் நினைக்கிறேன். நம்மளோட எண்ணங்கள்லாம் அந்த வேலையிலேயே அப்படியே போயிடும். அதுவே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக நான் என்ன சொல்கிறது, நம்ம மொபைலை வச்சுக்கிட்டு நம்மளுடைய அப்படியே கவலைகளையே நினச்சி நினச்சிட்டு சில பேர்லாம் பார்த்தோம்னா சாப்பிடக்கூட மாட்டாங்க கவலைகளாக நினச்சிக்கிட்டு. அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் நம்ம வந்து வீட்டில் இருக்க பெண்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு லைஃப்பில் வந்து என்னென்ன பிடிச்சிருக்கோ, சில பேருக்கு ஆர்ட்ஸ் நல்லா பிடிக்கும். என்ன சொல்கிறது, இந்த டைலரிங்காக இருக்கட்டும், ஒரு ஆரி ஒர்க் போடுறதா இருக்கட்டும், பெயிண்டிங்காக இருக்கட்டும், அந்த கார்டன்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டை வந்து அலங்காரமாக வச்சுக்கிறது, அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்மளோட மைண்டெல்லாம் வந்து கொண்டுட்டு போனோம்னா ரொம்ப நல்லது. தேவையில்லாத சண்டைகள் வந்து நம்ம குடும்பத்துலேருந்து வர்றதை ரொம்ப வந்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் என்னோடய எண்ணம். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். காலையில் பூஜை வேலைகள் எல்லாமே முடிச்சு விட்டுட்டு சத்து மாவு கூழ் தான் ரெண்டு குட்டீஸுக்குமே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு லைட்டாக பால், அப்புறம் வந்து சத்து மாவு 2 துண்டு வெல்லம் வந்து போட்டுட்டு சிம்மில் தான் வச்சுருந்தேன். அது ஏன்னா ரெண்டு குட்டீஸுமே தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க தூங்குறதுக்குள்ளே மற்ற வேலைகள்லாம் பார்த்துடலான்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு செடிகளுக்குமே தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே மாடிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களையும் நம்ம வச்சு இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தோடு அவங்க முழிச்சிட்டாங்கன்னா நான் மாடிக்கு எப்பொழுதுமே கூட்டிகிட்டு வந்துடுவேன். மற்றபடி வந்து வேலைகள்லாம் முழிக்காமல் இப்போ 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நானுமே கொஞ்சம் டைம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அப்படிங்கும் பொழுது அப்புறம் அவங்களையும் ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பணும் அப்படின்னுங்கிறதுனால அன்றைக்கி நானே மாடிக்கு வந்து தண்ணியெலாம் ஊற்றி விட்டுட்டேன். 2-3 பக்கெட்டு ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் வந்து சட்னிக்கு தேவையான புதினா இலைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதிலே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு 2 காம்பு வந்து கட் பண்ணி ஒரு சாக்கு தனியாக வச்சுருந்தேன். சரி அதுலேயும் ஊண்டி விட்டுடலாம், ஏன்னா நிறைய படர்ந்து போயிருக்குதா, அது அடிக்கடி எடுத்து விட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அதை வந்து கட் பண்ணி போட்டு சாக்கில் தனியாக வச்சுட்டேன்.
பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டீஸுமே கீழே வர முழிச்சு வந்து அம்மா காணான்னு தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இப்போ இவங்கள வச்சுக்கிட்டு நான் எப்படி வந்து வேலை செய்கிறது சொல்லுங்கள். அதனால தான் வந்து மேக்ஸிமம் நான் காலை நேரத்துலேருந்து எல்லா வேலைகளையுமே பார்த்து முடிச்சிடுறது. அப்புறம் அவங்க முழிச்சதோடு நம்ம பின்னாடியே வருவாங்க அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்கள நம்ம வந்து சமாளிக்கணும் இல்லையா? அதனாலே நான் காலையில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். அப்புறம் ரெண்டு குட்டீஸுக்குமே ஒரு சின்ன சண்டை போல் பார்த்திங்கன்னா எல்லா டம்ளரையுமே இவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி விட்டுட்டு கூழ் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் அவங்களோட சண்டையை நம்ம போக்குறதுக்கே நமக்கு ஒரு பாதி நாள் போயிடும். அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் காலையிலே எழுந்திரிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அப்புறம் ரெண்டு குட்டீஸுமே சமாதானப்படுத்திட்டு உங்களுக்கும் ஒரு ஹாய் வந்து சொல்ல சொன்னேன். தம்பி காலை மடக்கி உட்காருங்கன்னு சொன்னேன். அந்த தம்பி பையன் பார்த்தீங்களா சொன்னதோட காலை மடக்கி உட்காந்துட்டாங்க. ஆனால் சொல்லு பேச்செல்லாம் நல்லா கேட்பாங்க. சேட்டை பிடிச்சா தான் நமக்கு தாங்க முடியாது டென்ஷன். அப்புறம் ரெண்டு பேருக்குமே கூழ் வந்து போட்டு நல்லா ஆற்றி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு பேரும் உண்மையாகவே டீ காஃபியை விட அந்த கூழ் தான் ரொம்ப விரும்பி கொடுப்பாங்க. டீ காஃபிலாம் கொடுத்தோம்னா அது அப்படியே கிடக்கும். அதனால் ஏன் வேஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு மாவு பாக்கெட்டையும் வாங்கி வாங்கி வைக்க முடியாதுல்ல அப்படின்னால காலையில் வந்து கூழை தான் காய்ச்சி விட்டுறது. ரெண்டு பேருக்குமே ஆற்றி கொடுத்து விட்டுட்டு மதியம் சமையல் வேலையெல்லாம் வந்து எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எப்போதும் போல் தான் சாம்பார். வெள்ளி செவ்வாயினாலே சாம்பார் தான் அதிகமாக வைக்கிறது. அப்புறம் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து கத்திரிக்காய் 2-3 கத்திரிக்காய் எடுத்திருந்தேன். அதையும் வந்து சாம்பாருக்கு வச்சுக்கலான்னு சொல்லி போட்டால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து நம்ம கையால் செடி வச்சு வளர்த்து அது வந்து அந்த காய்கறி குழம்புலலாம் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கணும். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சமையல் வச்சு சாப்பிடும்போது தான் அதோட சுவையே நமக்கு கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம செடிகள் வச்சு நம்மளால் எவ்வளோக்கு காய்கறிகள் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து இயற்கையான முறையில் நம்ம வந்து சமையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மதியம் சமையல் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு அப்பளத்தை பொரிச்சிட்டு சாம்பார் தான் வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு குட்டீஸுமே வந்து காலையெல்லாம் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வந்து அங்கன்வாடிக்கு வந்து அனுப்பி விட்டுருவேன். அப்போ தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக சமையல் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால ரெண்டு குட்டீஸுமே அங்கன்வாடிக்கு வந்து போயிட்டாங்க. அரிசி வத்தல் இருக்கு இல்லையா, அதுதான் அன்றைக்கி வந்து பொரிச்சிருந்தேன். அப்புறம் வந்து சாம்பாரும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் பார்த்திங்கன்னா வெந்தயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் விளைஞ்சது தான். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஒரு 4-5 பச்சை மிளகாயே போட்டுட்டேன். காரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 பச்சை மிளகாய் தான் போடுவேனே சாம்பாருக்கு எப்பொழுதுமே. ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாய் தூளும் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து காரம் அதிகமாக சாப்பிடங்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தைகள் எப்படி சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து காரம் வைப்பேன். எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு காரம் கம்மியாக தான் எப்போதுமே போட்டுக்கிறது. ஆனால் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பச்சை மிளகாய் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் 5-6 பச்சை மிளகாய் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இதுக்கு துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா வந்து அலசி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு 2 விசில் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தூள் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் வந்து நான் சொல்லுவேன் இல்லையா, நம்ம வீட்டிலேருந்து அரைச்சிட்டு வந்து வைக்கிறது தான் சாம்பாருக்கு, நான்வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்குமே அதான் யூஸ் பண்ணுறது அதிகமாக. நீங்கள் இல்லைன்னா சாம்பார் பவுடரே யூஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஜீரகத்தூள் தான் எப்போதுமே அதிகமாக யூஸ் பண்ணுறது. அது இல்லாத டைமில் தான் சாம்பார் பவுடர் வந்து யூஸ் பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா பருப்புமே நல்லா குழஞ்சிருச்சு. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கிட்டேன். ஏன்னா இப்போ நல்லா திக்காக இருந்துச்சு. இதோட நம்ம வந்து காய்கறியில் ஊற்றும் போது ரொம்ப கட்டியாக தெரியுதுங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அதையுமே சாம்பாரில் வந்து ஊற்றி விட்டுட்டு அப்புறம் வந்து தாளிக்கிற வேலை ஆரம்பித்தேன். இன்றைக்கி போட்டுக்கு போய் கொஞ்சம் மீனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து பொரிச்சு விடலாம். நம்ம அதே இன்றைக்கி செய்ய மாட்டேன்னு சொன்னோம்னா அப்புறம் எடுத்துகிட்டு வந்து வந்து வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. அதனால வந்து அந்த சாம்பார் கூட அதையுமே தொட்டுக்க வச்சாச்சு. வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வேறொரு விளாக் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.